ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசி இருக்கக்கூடிய கன்னி ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஜூன் மாதம் 1 முதல் சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையின்படி என்னென்ன விதமான மாற்றங்களெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் கூடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஏழு மலையான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் நிறைய விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கூடிய விரைவில் பார்க்க முடியும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசியின் அதிபதி புதன். கன்னிராசிக்காரங்க மிகப்பெரிய அறிவாளிகளாகவும் புதியவற்றை கண்டுபிடிப்பதில் ஆர்வமுடைய நபர்களாகவும் இயற்கையாகவே இவங்க அதிகமாக காணப்படுவாங்க. மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட எளிதில் பேச்சால் வெல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க அபார ஞாபக சக்தி உடையவங்களாக இருப்பாங்க. நீங்கள் பேசியில் இருந்தே உங்களுக்கு பதிலடி கொடுப்பாங்களாம். அதனால் நம்ம தான் பெரியவர் என்று இவங்க கிட்ட யாரிடமும் வாதாட முடியாது. இவங்களின் வாக்கு ஸ்தானாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால வாக்கு சாமர்த்தியம் உடையவங்களாக இருப்பாங்க. கனிவான உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. கணிதம், கம்ப்யூட்டர், எடிட்டிங் போன்ற துறைகளில் இறங்கி கலக்கி எடுப்பாங்க. இன்றைக்கு உலகில் ஆட்சி செய்யும் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் துறையில் புகழ்பெற்று விளங்கக்கூடியவர்கள் அனைவரில் ஒருவராக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கன்னிராசிக்காரங்களுக்கு மனபலம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே நிலை குலைந்து போய்விட மாட்டாங்க. அறிவாயுதம் ஏந்தி எதிலுமே வெற்றி பெறுவாங்க. மேலும் இன்சொல் மிக்கவர்களாக இருப்பாங்க. பெண்களின் பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியத்துவம் தரக்கூடிய நபர்களாக இருப்பதால் இவர்களிடம் பெண்கள் இயல்பாகவே நட்பு பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் நாராயணனின் அவதாரங்களான கண்ணன், வெங்கடேச பெருமாள். அது மட்டும் இல்லாமல் இவங்க இளம் பருவத்தில் கல்வியிலும் ஆராய்ச்சியிலும் அதிக நாட்களை செலவழிப்பதால் 42 வயதுக்கு மேலே தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் பார்ப்பாங்க. ஆனால் அது பெரிய அளவிலான அசுர வளர்ச்சியாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவே வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைப்பாங்க. இவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை இவர்கள் விருப்பப்பட்டது போலேயே அமையக்கூடும். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்னாடி குடும்பத்தில் கலந்து பேசி அதற்கு பின்னர் தான் செய்வாங்களாம். உழைப்பை அதிகமாக விரும்புபவர்களாக இருப்பாங்க. பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டாங்க. இவங்க கையில் பணப்புழக்கம் எப்பொழுதுமே அதிகமாக தான் இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி செலவுகளை செய்வாங்க. வீடு, வாகனம் போன்ற வசதிகள் அமைத்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கன்னிராசிக்காரங்க அதிகமாக கோவப்படுவாங்க. இவங்க எதையும் மறக்கவே மாட்டாங்க. அதிக ஞாபக சக்தி உடையவங்களாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல குணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்கும். மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற குணங்களை கொண்டிருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிகமாக ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. பயணங்கள் செய்வது இவர்களுக்கு பிடித்தமையான ஒரு விஷயமா இருக்கும். மற்றவர்கள் வேலை வாங்குவதில் கெட்டிக்காரங்க. இவர்களுக்கு உணவு சாப்பிடுவது அதிகமாக விரும்ப உடையவங்களாக இருப்பாங்க. புதிதாக உடை அணிவதை அதிகமாக விரும்புவாங்க. மேலும் இவர்கள் பேச்சு எல்லோரையும் கவர்ந்து விடுவாங்க. மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவர்களின் பேச்சு அதிக நகைச்சுவையாக தான் கலந்திருக்கும். எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க அதிகம் யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க. யாரும் இவரை ஏமாற்றுவது கடினமான ஒரு விஷயமா இருக்கும். இவர்களின் அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால இவர்கள் அழகாக இருப்பாங்க. இவர்கள் நடக்கும் பொழுது அதிவேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. மேலும் இவங்க சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவர்களிடத்தில் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வாங்க. ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு அதிகம் திட்டம் போடுவாங்க. எந்த ஒரு செயலிலுமே நிதானத்தோடு இருப்பாங்க. மேலும் இவங்க நீண்ட ஆயுளை பெற்றிருப்பாங்க. இவர்களின் தோற்றத்தை வைத்தே வயது என்னவென்று அறிந்திட முடியாது. மேலும் இவங்க அச்சங்களும் கூச்சங்களும் அதிகமாக இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இவங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் 4, 5, 6, 7, 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட கிழமை புதன் சனி. அதிர்ஷ்டக்கல் மரகத பச்சை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த 1ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டமானது எடுத்து கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த 1ஆம் தேதி முதல் பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைங்களால் செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சிறிய அளவில் உடல்நல பாதிப்பு இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் இப்போ சரியாகிவிடும். இன்னும் சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனாலும் கூட அதற்கேற்ற சலுகைகள் கிடைப்பதில் உற்சாகமாக காணப்படுவீங்க. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் கடையை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்திற்கு மாற்றவோ நினைத்தால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கன்னிராசி பெண்களுக்கு தேவையான பணம் கிடைப்பதால் பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வராது. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்றாற் போல சலுகைகளும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 28, 30. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 9. சந்திராஷ்டம தினம் 26ஆம் தேதி வரை. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். தாய் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பண வரவு கிடைக்கும். உறவுகள் மூலமாக பண உதவிகள் கிடைக்க போகுது. அரசு வகையில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைத்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. வீட்டில் ஏற்படும் குழப்பங்கள் காரணமாக கோபமும் உறவினர்கள் மீது வெறுப்பும் வரக்கூடும். புதிதாக தொழிலில் மேற்கொள்ளப்படும் விஸ்தரிப்பு நடவடிக்கை மூலமாக வருமான வாய்ப்புகள் பெருகும். புதிய தொழிலில் சேர்க்கை காரணமாக தொழிலில் எதிர்பார்த்த மேல் உற்பத்தி பெருகுங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் வரப்போகுது. இன்னும் சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்க போகுது. திடீர் பயணங்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகுது. மனதில் தெய்வ சிந்தனையும் தர்ம சிந்தனையும் நிலைத்திருக்கும். வீண் மனசு தாபங்களை தவிர்த்தால் வீட்டில் அமைதி கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. வார மத்திக்கு மேலே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. மேலும் இன்னும் சிலருக்கு பணம் விஷயமான சிந்தனைகள் தலை தூக்கலாம். தேவையற்ற கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையக்கூடும். தந்தை வழி உறவால் வீண் தொல்லைகள் வரக்கூடும். தீயவர்கள் தொடர்பால சஞ்சலம் ஏற்பட வாய்ப்புண்டு. என அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட விட்டு விலகி வருவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்தையும் முழு திறமையோடு செஞ்சு முடிப்பீங்க. அதன் காரணமாக உங்கள் பணி இலக்கை எளிதாக அடைவீங்க. இன்னும் சிலருக்கு மற்றவர்களை ஆணையிடும் உயர் பதவி கிடைக்கும். புதிதாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையால் கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பயணங்களில் இடையூறுகள் வரக்கூடுங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் தாமதப்படலாம். தந்தை வகை உறவுகளால் தொல்லை வரக்கூடும். இன்னும் சிலருக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகளும் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக கன்னிராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஜூன் 1 முதல் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும், மேலும் நீங்கள் என்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுசாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய அந்த ஏழு மலையான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.